விஜய் முதலமைச்சர் ஆகணும், விஜய் முதலமைச்சர் ஆகணும், செஞ்சு ஆகி என்ன பண்ண போறாரு? முதல் கையெழுத்து எதுல போட போறாரு?
இப்போ TVK வினர் வந்து சீமான் அவர்கள் மேலே வைக்கிற ஒரு விமர்சனம் என்னன்னா, சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசுகிறாருங்க. முன்னாடி வரும்போது தம்பியை ஆதரவு தெரிவித்து தம்பி தம்பின்னு சொன்னாங்க. இப்போ தம்பியை வந்து இந்த எதிர்ப்பு எதிர்க்கிறாங்க, ஏன் மாற்றி மாற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பார்வையிலேருந்து பார்க்கும்போது ஏன் முத ஆதரிச்சாரு, இப்போ ஏன் எதிர்க்கிறாரு?
எவ்வளோ பெரிய தலைவரை ஏற்றுக்குன்னு வர, ஒரு தேசிய தலைவரை ஏற்றுக்குன்னு வராரு. எவ்வளோ வலி கொண்டு இங்கே வந்திருக்காரு, எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. இந்த ஐம்பது அறுபது கால சித்தாந்தத்தை
திராவிட அரசியல் இருக்கு, இந்திய தேசிய அரசியல் இருக்கு, காங்கிரஸ் பாரதிய ஜனதா இருக்கு. நாம இதெல்லாம் சாராம நம்ம மக்களுக்காக மண்ணுக்காக தமிழ் தேசிய அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த நிலை இந்த நிலைமைகளெல்லாம் பார்த்து தம்பி ஒரு முடிவு எடுக்கணுன்றதை நான் முன்மொழிகிறேன். ஆனால் தம்பி என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு
விஜய் அவர்கள் பெரியாரை தூக்கிறதுனால சீமான் அவர்கள் எதிர்க்கிறாருன்னு சொல்றீங்க. ஆனால் சீமான் அவர்களும் பெரியாரை வச்சு அந்த நினைவேந்தல் நிகழ்வாகட்டும் எல்லாம் பண்ணிட்டு தானே இருந்தார், வீர வணக்கம்லாம் செலுத்திட்டு தானே இருந்தார். இப்போ சீமான் இதுலையும் மாற்றி மாற்றி தானே பண்றாருன்னு ஒரு விமர்சனமும் வருது.
பத்திரிகையாளர் ச- சந்திப்புல உங்களால வந்து நின்று பேசுறதுக்கான தகுதி உங்களிடம் இருக்கா? எவனோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறோம், அந்த ஸ்கிரிப்டை வாசிச்சு வாசிச்சுட்டு போயிட்டு இருந்தா உங்களுடைய சுய
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு போன்னு நினைக்கிறானுங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை அடிச்சிரோம் கூட ஒரு இதில் சொன்னார். ஏன் சொன்ன
என்ன பெட்டி வாங்கிட்டாரு? போய் பார்த்தாலே பெட்டி வாங்கிட்டு வரா. அப்போ விஜய் வந்து எந்த எவ்வளோ பெட்டி வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த சகப்பு ச சைக்கிள் ஏதோ சொன்னார்ல, கருப்பு சைக்கிள் வந்தார்.
உங்களுக்கு ஃபீல் ஆகலையா? சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஃபீல் ஆகலையா? அண்ணா அன்னைக்கு வரவேற்றாரு, இப்போ எதிர்க்கிறாரு, இப்போ அவங்களுக்கு அந்த மனநிலையில் தானே இருக்கிறாங்க. அதாவது தவெக சேர்ந்த அந்த இளைஞர்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சொல்கிற ஒரு விமர்சனம் சீமான் அவர்களை பார்த்து என்னென்னா, சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசுகிறாரு, விஜய் வரும்போது ஆதரிச்சாரு, இப்போ போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, ஏன் இந்த இந்த வேலையை சீமான் அவர்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா பதில் நீங்கள் சொல்கிறீங்க? ஏன் மாற்றி மாற்றி பேசணும்?
இது வந்து சாதாரணமாக கவனிச்சாலே புரிஞ்சிரும். ஏன் அப்படின்னு சொன்னால், தம்பி வந்து ஒரு புதுமையாக வரக்கூடிய தம்பின்னு எதிர்பார்த்தார். ஒரு லட்சிய வேட்கையோட எதையோ ஒன்று சொல்ல போகிறாரு, எதையோ ஒன்று செய்கிற ஆவலோடு வரக்கூடிய தம்பி அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் தம்பி வந்த உடனே எம்ஜிஆர், அது மாதிரி பழைய தலைவர்கள், அதே மாதிரி திராவிடம், இதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு பெரியார் இப்படி இந்த, அதாவது நாங்கள் எது ச தமிழ்நாட்டினுடைய கேடுன்னு நினைக்கிறோமோ, என் தமிழக மக்கள் வெறுக்கக்கூடிய தமிழ் தமிழக அத்தனை அழிவுக்கும் மூலகாரமாக இருக்கக்கூடிய ஒன்றை தூக்கி பிடிக்கிற ஒரு தம்பியாக வரும்பொழுது தான் அவர் கோவப்படுறார். ஏன்னா லட்சிய தம்பி புதுமையாக வரக்கூடிய ஒரு துடிப்பான இளைஞன் என்று நினைத்து அவரை வரவேற்றார். ஆனால் அவர் பாதை மாறி வரும்பொழுது ப பழைய பாதையை அகற்றுறதுக்கே நாங்கள் படாத பாடுபடுறப்ப இந்த பாதையும் வந்து அதையே ஒரு பாதையாக போட நினைக்கிறப்ப அதை தடுக்க நினைக்கிறார். இது தப்பு இல்லையே. அதனால தான் தமிழ் தேசிய சிந்தனையாளர் எல்லாருமே உணர்ந்தவர்கள், சரியாக உணர்ந்தவர்கள் சீமானண்ணன் சொல்வதுதான் சரி என்று ஏற்றுக்கொள்வார்கள். இது தவறில்லை. ஏன்னால் புதிதாக வரக்கூடிய தம்பி தன்னோடு கைகோர்த்து தமிழ் தேசியத்துக்கு இன்னும் வலு சேர்க்கும் ஒரு தம்பியாக வருவார் என்று எதிர்பார்த்து கா வரவேற்றார். ஆனால் இப்போது அவர் முரணாக இருக்கின்றார். இருக்கிற முரணை விளக்கவே நாங்கள் படாத பாடுபடும் பொழுது இந்த முரணும் சேர்ந்து பல தீமைகளின் அஸ்திவாரம் ஆயிருங்கிறதுக்காக எதிர்க்கிறதுல தப்பே இல்லை. அத்தனை தமிழர்களும் சேர்ந்து எதிர்ப்போம், அதுதான் உண்மையானது.
சீமானண்ணன் வந்து ஒரு ஆக சிறந்த ஜனநாயகவாதி, சரிங்களா? அரசியலுக்கு வந்து யார் வேணால் வரலாம் நம்ம ஜனநாயகத்தில், அது எல்லாருக்குமே தெரியும்.
மதிப்புக்குரிய ஐயா கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்தபோது கூட அண்ணன் வரவேற்றாங்க. அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் அரசியல் வரும்போது என் தம்பி வரட்டும், என் தம்பி நல்லது தான் செய்வான், என் தம்பி எது செஞ்சாலும் நல்லதான் செய்வான். அன்றைக்கி கடைசியாக அந்த பொதுக்கூட்டத்துக்கு மாநாடுக்கு முன்னாடி கூட அண்ணன் சொன்னார், தம்பி வந்து சரியான முடிவு தான் எடுப்பான், அந்த மாதிரி அண்ணன் வந்து சொன்னார். அது என்னன்னா, நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பேசுறது. இப்போது நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்க எனக்கு தெரியாது, என்னோட தம்பி தான் இருக்கான், இவன் என்ன மாதிரி இவன் வாழ்க்கையில் எப்படி கடந்து போவான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நல்லது கெட்டது எனக்கு தெரியும், நான் அண்ணன். அப்புறம் என்ன சொல்ல, என் தம்பி பண்ண மாட்டான், அவன் என் தம்பி சரியாக தான் யோசிப்பான் அப்படின்னு நான் அவனுக்கு ஒரு அவன்கிட்ட நான் சொல்லலை, தம்பி இதுதான் பண்ணணும் அப்படின்னு அவன்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆனால் நான் வந்து அவன் சார்பாக முன்மொழிகிற மக்கள் என்னோட உறவினர்கள் வச்சுக்கோமே சொல்ல, என் தம்பி இப்படி இருக்க மாட்டான், என் நண்பர்கிட்ட சொல்கிறேன். இந்த அப்படின்னா என்னன்னா, நான் அவனை நம்பி தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியல் இருக்குது, திராவிட அரசியல் இருக்குது, இந்திய தேசிய அரசியல் இருக்குது, காங்கிரஸ் பாரதிய ஜனதா இருக்குது, நம்ம இதெல்லாம் சாராமல் நம்ம மக்களுக்காக மண்ணுக்காக தமிழ் தேசிய அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த நில இந்த நிலைமைகளெல்லாம் பார்த்து தம்பி ஒரு முடிவு எடுக்கணுன்றதை நான் முன்மொழிகிறேன். ஆனால் தம்பி என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா ஆலோசனைகளும் வாங்கிக்கிட்டு தவறான பாதைக்கு போகும்போது நான் என்ன பண்ணோம், இல்லை இல்லை என் தம்பியாக போச்சே அது எப்படி நான் அப்படின்லாம் விட முடியாது. தம்பியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராலும் சரி, கொள்கையை விட்டு மீறி போகும்போது அவங்கள எதிர்த்து தான் ஆகணும். இன்னும் நான் சொல்கிறேன், சீமான் மேலே மதிப்பு மரியாதைலாம் ரொம்ப கூடிச்சு. ஏன்னா அவர் நேர்மையின் பக்கம் உண்மையின் பக்கம் அவர் கொண்ட கொள்கையில உறுதியாக நிற்கிறாரு. விஜயோட கூட்டத்தை பார்த்தோம், ரசிகரை பார்த்தோம், அந்த கட்சி இந்த கட்சி பெரிய ஆளுங்க எதுக்குமே அவர் பயப்படல. அவர் இப்போ கூட அதான் கேட்குறாரு, நீ என்னை பற்றி நீ புரிஞ்சுக்காம எனக்கு ஓட்டு போடாத, அவ்வளோதான். நீ கொள்கை புரியல புரிதல் இல்லாமல் சித்தாந்த புரிதல் இல்லாமல் ஓட்டு போட்டு பயன் இல்லை, அதான் அண்ணன் சொல்கிறாங்க. இப்போ ஆனால் தம்பி மாண்பு மரியாதை அன்பு உறவு எல்லாமே இருக்குது. ஆனால் அரசியல் கொள்கைன்னு வரும்போது அதை அண்ணன் வந்து சமரசமே பண்ண மாட்டார். இல்லை
உங்களுக்கு ஃபீல் ஆகலையா? சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஃபீல் ஆகலையா? அண்ணா அன்னைக்கு வரவேற்றாரு, இப்போ இருக்கிறாரு, இப்போ அவங்களுக்கு அந்த மனநிலையில் தானே இருக்கிறாங்க.
இல்லை அண்ணன் வந்து வரவேற்றப்ப நான் சந்தோஷப்பட்டேன், உண்மையாக சொல்கிறேன், நான் அண்ணன் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு போகணும்னு நினைக்கிறானுங்க, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை அடிச்சிடணும்னு கூட ஒரு இதில் சொன்னார். ஏன் சொன்ன, ஒரு நம்பிக்கையில தான் சொல்கிறாரு, தம்பி வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுப்பான், ஒரு கொள்கை தெளிவோட வருவான்னு நம்பி தான் அதை சொல்லியிருக்காரு. ஆனால் மாநாடு லைவ் நான் பார்த்துட்டு இருக்கேன், தவெக முதல் மாநாடு லைவ் நான் பார்த்துட்டு இருக்கும்போது எப் எந்த நொடி அவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள், அந்த நொடி நான் சொன்னப்ப நான் அடுத்த வினாடி என்ன யோசிச்சேன்னா, அடுத்து வரப்போகிற கூட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து இதை எதிர்த்து பேசலைன்னா தான் தப்பு. அவர் பேசணும்னு ஆசைப்பட்டேன், அதை அவர் பல மடங்கு நிறு நிவர்த்தி செஞ்சுட்டார்.
ஓ, அப்போ தம்பிங்களும் அப்போ அதே மனநிலையில் தான் இருக்கீங்க.
நான் எதிர்பார்த்தேன் அதான் எதிர்பார்த்தேன்.
பேச அதாவது என்ன, அதுதான் அவன் நடிகர், நடிகரை பின்பற்றி வரவங்க எப்படி இருப்பாங்க? நடிகை தானே செய்வாங்க. இந்த கதையை எப்படி சொருவலாம், எடிட்டிங் பண்ணுறது, கதையை தயாரி டைரக்ட் பண்ணுறது.
அவர் பணம்லாம் வாங்கலையா திமுக கிட்ட?
<laughs> அவர் எப்படிங்க வாங்குவார்? அவர் எவ்வளோ பெரிய தலைவரை ஏற்றுக்குன்னு வர, ஒரு தேசிய தலைவரை ஏற்றுக்குன்னு வராரு. எவ்வளோ வலி கொண்டு இங்கே வந்திருக்காரு, எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. இந்த ஐம்பது அறுபது கால சித்தாந்தத்தை, சித்தாந்தம் கிடையாது இது. ஐம்பது அறுபது காலம் இந்த திராவிட ஆட்சியை வந்து ஒடுக்கினா நீங்கள் வராரு. அவர் எவ்வளோ வெறி இருக்கும், அவர் பணத்தை வாங்க வராங்க அவரை.
அண்ணன் கொண்ட கொள்கையில் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தரம் மாறலை.
மாறவும் மாட்டார். ஸ்டாலினை போய் பார்த்துட்டா உடனே அண்ணன் பெட்டி வாங்கிட்டாருன்னா ஆதாரத்தை காட்டு. ஆதாரத்தை காட்டாமல் வந்து வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு, என்னத்தை வாங்கிட்டாரு, என்ன பெட்டி வாங்கிட்டாரு? போய் பார்த்தாலே பெட்டி வாங்கிட்டு வரா. அப்போ விஜய் வந்து எந்த எவ்வளோ பெட்டியை வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த சகப்பு ச சைக்கிளாக எதோ சொன்னார்ல, கருப்பு சைக்கிள் வந்தார். இந்த இதெல்லாம் இருக்குது. அதனால் அண்ணனை விட்டு இன்றைக்கி இல்லை, உயிரிறுதிக்கும் அண்ணன் கூட தான் இருப்போம். அதெல்லாம் மாற மாட்டோம், சரிங்களா? எங்களுக்கு அரசியல்னா என்ன? அரசியல் மக்களுக்கானதா உயிர்களுக்கானதா? அரசியல் இயற்கைக்கானதா மக்களுக்கானதா? இயற்கைன்னு ஒன்று இல்லைன்னா மனித இனமே இன்றைக்கி இருக்காது. அப்போது இயற்கையை பாதுகாக்காமல் நான் எங்கே என்ன பாது நான் எப்படி பாதுகாப்பாக இருந்துருவேன்?
வந்து கட்சி ஆரம்பித்து பேர் வைக்கும் போது முத கொண்டு இக்கிலேயே தப்பு பண்ணவங்க அவங்க. அவங்களாம் நம்மளை பற்றி வந்து குறை சொல்கிறதுல ஒன்றும் கிடையாது. சரி, ஆயிரம் இருந்தாலும் தம்பி ஆச்சியை சொல்லிட்டு நம்மளுடைய சப்போர்ட் அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தமிழனாக அவர் வந்து இந்த திராவிட கூட்டத்தை தாண்டி ஒரு தமிழனாக அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி நம்மளுடைய சப்போர்ட் அவர் கொடுப்போம்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து முதல்ல வந்து இதை ஆதரிச்சார். ஆனால் அவர் வந்து கட்சியோட நிலைப்பாட்டையும் அஞ்சு கொள்கை தலைவர்களையும் பற்றி அவர் வந்து அவரோட முதல் மாநாட்டில் கூட வந்து விரிவ இது இது எந்த ஒரு விஷயமும் வந்து விரிவாக சொல்லலை. எல்லாரை பற்றியும் நாலு பேரோட ஃபோட்டோ அஞ்சு பேரோட ஃபோட்டோ வச்சுட்டா மட்டும் போதுன்ற அந்த ஒரு மனப்பக்குவத்துலேருந்து அவர் வந்து இது வெளியில் வரல. நாலு பேர் அஞ்சு பேர் கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு எந்த ஒரு கருத்துமே முன்வைக்காத அவங்க பெரியாரை பற்றி பேசுகிறதோ அம்பேத்கரை பற்றி பேசுவதோ அதை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகளாக வந்து சரியான வார்த்தைகளை அவர் வந்து சொல்கிறாரா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். கொள்கை கொள்கைன்னு சொல்கிறாங்க, கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டம் தான் அது. இதை பற்றி தான் அண்ணன் வந்து விரிவாக சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து இந்த பாராளுமன்ற கட்டிடத்தில் வந்து ஹிந்தி இருக்குது சமஸ்கிருதம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு விஜயோட நிலைப்பாடு என்ன? அதுக்கப்புறம் இந்த கவினோட அந்த இது ஆணவ படுகொலை பற்றி இது வரைக்கும் ஊமை காத்து கொண்டு இருக்கிறார், அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறத வந்து சொல்லலை அவர். இந்த ஜனநாயகம் படத்துக்காக வந்துட்டு அந்த சமுதாய மக்கள் கிட்ட வந்து இந்த படம் ஓடாது இது சொல்லிட்டு இந்த மாதிரி காரணங்களை சொல்லி அவர் எல்லா விஷயத்தையும் வந்து கடந்து தான் போயிட்டு இருக்காரே தவிர இந்திய நிலைமைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலுக்கு எது தேவையோ அவர் அதை வந்து சிந்திச்சு பார்க்கவே இல்லை. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு முழு வியாபாரியாக தான் அவர் இருந்து கொண்டு இருக்கிறாரே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையோ அதை பற்றி பேசவே இல்லை. அண்ணன் கோனவி கொன்கோட்டை அந்த அந்த இது ஒரு மேடையை போட்டு அமைச்சு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வந்து திரௌபதி அம்மன் அந்த இது ஆலய நுழைவு போராட்டத்தை பற்றி பேசுகிறாரு. இந்த அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு சாதியோ ஒரு சமூகத்தையோ அவர்களுக்காக சப்போர்ட்டாக நின்று அவர் பேசும்போது இவரால் எந்த சமூகத்தையும் வந்து இதை ஆதரித்து பேச முடியல. ஏன்னா இவர் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்துட்டு நம்ம இவங்களுக்காக நம்ம பேசுனோம்னா அந்த சமூகத்துக்காரங்க நம்மள்கிட்ட வந்து கோச்சிப்பாங்க, இவங்களுக்காக பேசினோம்னா இவங்க வந்து கோச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த இட ஒதுக்கீடு கூடவும் வந்து அந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக அவர் வந்து பேசுறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லாத நிலையில தான் விஜய் இருந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு வந்து கொள்கையோ எந்த ஒரு அடிப்படை விஷயமோ சுத்தமாக எதுவுமே தெரியாது. எடுத்த உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிற தற்கொலை கூட்டத்தை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து நின்று பேச வேண்டியது. சரி, நாங்கள் அவர்களுக்காக தான் ஓட்டு போட போகிறோம், எல்லாமே நாங்கள் செய்ய போகிறோம், சரிடா விஜய் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒன்று ரெண்டு விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு அவர்களால் ஒன்று ரெண்டு வார்த்தை கூட இல்லை, ஒன்று ரெண்டு கருத்துக்கள் கூட இல்லை. விஜய் முதலமைச்சர் ஆகணும், விஜய் முதலமைச்சர் ஆகணும், செஞ்சு ஆகி என்ன பண்ண போறாரு, முதல் கையெழுத்து எதில் போட போறாரு? அண்ணனை மாதிரி நான் இதை வந்து ஜெயிச்சு வந்து இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், எந்த விஷயத்தை நீ செய்ய போற, அந்த விஷயத்தை நீ வந்து மேலே நின்று வந்து பேசணும். இந்த இந்த கரூர் மரண சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாத காலம் வீட்டுக்குள்ளேயே பூட்டி இருந்து எல்லாருமே வந்து தடை போடதாங்க செய்கிறாங்க. அண்ணன்லாம் தடையை மீறி வந்து செய்யல. அண்ணனை பாருங்க, ஒரு ஒரு போராட்டத்தையும் வந்து ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்தும் மற்றும் ஒரு ஒரு வியாபாரிகளை சார்ந்தும் விவசாயத்தை சார்ந்தும் பேசுகிறாரு. இந்த ஆடு மாடு மேய்ச்சல் நிலங்களை பற்றி பேசுகிறாரு. அதுக்கடுத்து வந்து இந்த கல் இது பண்ணுறதுக்காக வந்து மரத இலை எல்லாமே ஏறி தான் நின்று போராடுறாரு. எல்லாத்தையும் வந்து தடையை மீறி தான் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் செஞ்ச ஒரு விஷயம் என்ன? இது வரைக்கும் இந்த கட்சியை ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு இடத்துல போய் நின்று பார்க்குறாரு. அந்த பரந்தூர் இது விமான நிலையத்துக்கு போய் பார்த்தாரு. நீங்கள் வெளிப்படையாக ஜனங்களோட நின்று பேசியிருக்கீங்களா? முதல்ல ஒரு பத்திரிகையாளர் ச சந்திப்பில் உங்களால் வந்து நின்று பேசுறதுக்கான தகுதி உங்களிடம் இருக்கா? எவனோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறோம், அந்த ஸ்கிரிப்டை வாசித்து வாசிச்சுட்டு போயிட்டு இருந்தா உங்களுடைய சுய எண்ணத்தில் நீங்கள் மக்களை நீங்கள் வந்து மக்களுக்காக என்ன சிந்திக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனையில் என்ன இருக்குது, அதை மக்கள்கிட்ட நீங்கள் வெளிப்படையாக சொன்னாதான் ஓஹோ இவர் வராரு, இவர்களுக்காக நம்ம வந்து வாக்கு செலுத்தி இவங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போவோம், இவங்களோட பலத்தை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஒன்றுமே இல்லை, நான் முதலமைச்சர் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும். இவர் முழுக்க முழுக்க உதயநிதி மற்றும் ஸ்டாலின் மேலே இருக்கக்கூடிய ஒரு வன்மனத்தினால் வந்து இந்த கட்சியை ஆரம்பித்து அவர்களை ஜெயிக்கணுன்ற ஒரு மோட்டிவ் மட்டுமே இருக்கே தவிர மக்களுக்காக எந்த ஒரு நல்லதும் செய்யணுங்கிற எண்ணம் துளி அளவும் இவர்களுக்கு கிடையாது. அப்படியே வந்தாலும் இப்போ எப்படி இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாத காலம் இவர்கள் வந்து ஊமையாக இருந்தார்களோ அதே போல ஒரு வேளை இவர்கள் முதலமைச்சர்கள் ஆனாலும் இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதலமைச்சர் நாற்காலியில் இருந்து கொண்டு ஊமையாகவே இருப்பாரே தவிர இவர் மூலியமாக எந்த ஒரு விடிவு காலமும் வராது.
வந்து தமிழ் தேசம் இல்லாமல் தமிழும் திராவிடமும் இரு கண்கள்னு என்னைக்கு அந்த ஃபஸ்ட்டு மாநாட்டில் சொன்னாரோ அன்னையிலேருந்து தான் வந்து இப்போ எங்கள் அண்ணன் போட்டு அடிக்க ஆரம்பித்தார். ஏன்னா இங்கே திராவிடத்தை காப்பாற்ற எத்தனையோ கட்சிகள் இருக்குது. அந்த திராவிட அரசியலும் நம்ம பார்த்துட்டோம். தமிழ் தேசத்தை முன்னெடுத்து தமிழை மீட்கிறதுக்கு தான் நம்ம வந்து எவ்வளோ பாடுபடுறாரு நம்ம அண்ணன், நம்ம எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா திராவிட அரசியலில் என்னென்னலாம் நம்ம இழந்தோம்னு எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் திரும்பவும் வந்து நீங்கள் வந்து த திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னா அப்போ நீ எனக்கு தம்பியே இல்லைன்னு தான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான். அப்புறம் இன்னொரு இது என்னென்னா, பெரியாரை வந்து முன்னாடி ஆதரிச்சார், அதுக்கப்புறம் இப்போ வந்து அவரை தூக்கி போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லு சொல்லு ஒரு கருத்து இருக்குது.
ஆமாம், இந்த இதுவும் இருக்குது. என்னென்னா பெரிய இப்போ விஜய் அவர்கள் பெரியாரை தூக்கிறதுனால சீமான் அவர்கள் எதிர்க்கிறாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் சீமான் அவர்களும் பெரியாரை வச்சு அந்த நினைவேந்தல் நிகழ்வாகட்டும் எல்லாம் பண்ணிட்டு தானே இருந்தார், வீர வணக்கம்லாம் செலுத்திட்டு தானே இருந்தார். இப்போ சீமான் இதுலேயும் மாற்றி மாற்றி தானே பண்ணுறாருன்னு ஒரு விமர்சனமும் வருது.
அதுக்கு என்ன காரணம்னா, அதாவது பெரியார் மட்டுமே இங்கே தமிழ் தேசியத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணிடலை, பெரியார் மட்டுமே தான் எல்லாத்தையும் பண்ணாருன்னு என்னைக்கு இவங்க எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்களோ, எங்கள் தமிழ் தலைவர்களையும் நம்ம தமிழ் தலைவர்களையும் எத்தனையோ பேர் இந்த விடுதலைக்காக போராடி இருக்காங்க, எத்தனையோ பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க பேர் இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும் எது ஆகட்டும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அந்த திராவிட தலைவர்களோட பேர் மட்டும்தான் இருக்கும். நம்ம தமிழ் தேசியம் திரா தமிழ் தேசியத்துக்கு எவ்வளோ பாடுபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேர்லாம் எந்த பொது இடங்களுக்கு வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் கோவப்பட்டு தான் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு பெரியார் மண் இல்லை இது, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் அது ஒரு காரணம்.
இந்த ஒரு காரணம் தான்.